இந்த கதை சிரிக்க வைக்க மட்டும் இல்லை, நம்ம சிந்திக்கிறதுக்காகவும் தான். கதையை முழுமையாக கேளுங்க. ஒரு பெண்ணிற்கு திடீர் சந்தேகம் வந்தது, தன்னுடைய கணவனுக்கு காது கேட்கவில்லையோ என்று. ஆனால் இதை கணவனிடம் நேரடியாக கேட்க அவளுக்கு தயக்கம். இந்த விஷயத்தை அவரின் உறவுக்கார டாக்டருக்கு தெளிவாக விளக்கி ஒரு கடிதம் எழுதினாள். டாக்டரிடமிருந்து வந்த பதில் கடிதத்தில், 20 அடி தூரத்தில் இருந்து உங்கள் கணவரிடம் ஏதாவது பேசி பாருங்கள். அவரின் காதில் விழவில்லை எனில் சற்று நெருங்கி 15 அடி தூரத்தில் இருந்து பேசுங்கள். பின் 10, 5 இப்படி குறைத்து கொண்டே நெருங்கி சென்று பேசுங்கள். எத்தனை அடி தூரத்தில் இருந்து பேசினால் கணவருக்கு காது கேட்கவில்லை என தெரிந்தால் அதற்கேற்றபடி சிகிச்சை அளிக்கலாம் என்றிருந்தது பதில் கடிதத்தில். அதை கேட்டவுடன் மனைவிக்கு ஒரே சந்தோஷம். அடுத்த நாள் வீட்டு வாசலில் இருந்தபடியே உள்ளிருந்த கணவரிடம், இன்று மகனுக்கு பள்ளி கட்டணம் கட்டியாச்சான்னு கேட்டாள். பதில் எதுவும் இல்லை. பின் வீட்டு வரவேற்பறையில் இருந்து அதே கேள்வியை கேட்டாள். அதற்கும் பதில் இல்லை. ஹாலில் இருந்து கேட்டாள். சமையலறை வாசலில் இருந்தும் மீண்டும் மீண்டும் அதே கேள்வியை கேட்டாள். கணவரிடமிருந்து பதிலே இல்லை. போச்சு, 2 ஸ்பீக்கரும் அவுட் ஆகிட்டு போல என முடிவு செய்து விட்டாள். கடைசி வாய்ப்பாக கணவனின் காது அருகே சென்று சத்தமாக, இன்னைக்கு பையனுக்கு பள்ளி கட்டணம் கட்டியாச்சான்னு கேட்டாள். காதில் ஏதோ குண்டு வெடித்தது போல் இருக்கவே அவளின் கணவன் அவளை கோபமாக திரும்பி பார்த்து, ஏன் இப்படி கத்துற? நீ வாசல் கேட்டிலிருந்து, வரவேற்பறையிலிருந்து, ஹாலிலிருந்து, சமையலறை வாசலிலிருந்து கேட்க கேட்க நானும் கட்டியாச்சு கட்டியாச்சுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கேன். அது உன் காதில் விழவில்லையா? காதுல என்ன பஞ்சு முட்டையா வச்சிருக்க என பொரிந்து தள்ளிவிட்டான். மனைவி அதிர்ச்சியில் உறைந்து போய் நின்றாள். தவறு தன்னிடம்தானா? இப்படித்தான் பலர் பிரச்சனையை தன்னிடம் வைத்துக்கொண்டு அது பிறரிடம் இருப்பதாக நினைத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். என்ன விசித்திரம்! இந்த பதிவு சிரிக்க மட்டுமல்ல, சிந்திக்கவும் கூடத்தான். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.